அதான் இப்ப வந்து அவங்க வந்து பெண்கள்லாம் கடனாளியா இருக்காங்க. அவங்களுக்கு பெருசா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஆ நீங்க என்ன பெண்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க மேடம்.
அ.
இப்போ கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா, ஹேப்பி ஸ்ட்ரீட்டு, ஆணும் பெண்ணும் ஜாலியா விளையாடலாம்.
ம். ம்.
கோயம்புத்தூர்ல, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நடக்குது
இங்க கூட
எல்லாத்துலயும் அதுதான் மெயினு.
ஹேப்பி ஸ்ட்ரீட்.
ஆமா. இங்க ஐஐடிலயும்
இப்ப கூட பாருங்க, அவங்க மீட்டிங்ல கூட பாருங்க. நல்லா டான்ஸ்லாம் ஆடியிருக்காங்க.
ஹேப்பி ஸ்ட்ரீட் வச்சுட்டாங்க. ஹேப்பியா இருக்கிறாங்க எல்லாரும்.
இத விட அவங்க ஹேப்பியா தான் இருக்காங்க.
ஹேப்பி ஸ்ட்ரீட்ன்னா ஆம்பளை, பொம்பளை விளையாடுவாங்க.
ஆண், பெ- பெண் வித்தியாசமின்றி எப்படி வேணாலும் விளையாடலாம்.
ஆமா. வித்தியாசமா எப்படி வேணா ஜாலியா கொண்டாட்டம். அவங்க நல்லா ஸ்ட்ரெஸ் இல்லாம அந்த நேரத்துல இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் ஒருத்தர் பரிசப்பட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா கட்சிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க.
அவங்க நல்லா தூண்டி விட்டுக்கலாம்.
அதனால ஒரு மைண்ட் ஃப்ரீக்காக அவங்க போய் ஜாலியா இருக்காங்க.
எல்லாத்தையும் தூண்டி விட்டுக்கலாம். இப்படி இருந்தா அவனுடைய காம உணர்வு தூண்டாம எப்படி இருக்கும்?
ம். ம்.
சீர்கேடு எப்படி வராது இருக்கும்?
ம். எப்பவுமே நம்ம நாடு இப்படிதான் இருக்கணுமா? வெளிநாட்டுலலாம் பாருங்க எல்லாரும் ம- ஆண், பெண் என்ற பேதமின்றி, வயது விச- வித்தியாசமின்றி அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க. இது வந்து எல்- எல்லாரும் வந்து இப்படி சந்தோஷமா இருக்கிற ஒரு நிகழ்வுல என்ன தப்பு இருக்குன்னு தானே அவங்க கேட்கிறாங்க.
இது இந்திய நாடு மேடம். இந்திய நாடு, பாரத நாடு, இந்திய நாடு, கலாச்சாரம் உள்ள நாடு, சனாதன நாடு.
ம்.
இங்க வந்து பழைய அந்த வெளிநாட்டு இதுவெல்லாம் கலாச்சாரத்தெல்லாம் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.